கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் கழித்து நான் அந்த துவரிமான் கோயிலுக்கு போனேன். என்னோடய ஒரு பயணத்தை உங்களுக்கு வீடியோ நான் போட்டிருக்கேன். என்னென்னா இவன் இந்த மாதிரி வீடியோ போடுறான்னு பார்க்காதீங்க. இது வந்து எந்த ஒரு ஜாதி சம்மந்தமாகவோ இல்லை மத சம்மந்தமாகவோ வீடியோ கிடையாது. என்னோட ஒரு பயண அனுபவம் தான் அந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா பார்க்க வேண்டாம். கோயில் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரைட் சைடு வந்து ஒரு பூதம், பெரிய பூதம் இருக்குது நிற்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை குதிரையில் சாமி வந்த மாதிரி இருக்கும். அப்படியே குதிரை ஜம்ப் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன பூதம் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்கும். இந்த ஒரு நடபாதை மாதிரி இருக்குல்ல, அந்த நடபாதை தான் உங்களுக்கு ஆற்றுக்கு போகிற வழி. இதான் வந்து கோயில் கிட்டக்க முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன மாதிரி இருக்கும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சது, எனக்கு விவரம் தெரிஞ்சது இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்துகிட்டு இருக்கோம். முன்னாடி வந்து இந்த மாதிரி சாமி இருக்கும். இது வந்து சாலக்கரை முத்தையா கோயில்னு சொல்லுவாங்க. கோயில் உள்ளுக்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன பூதம் வந்து இந்த குதிரை சிலை கீழே இருக்கும். அப்படியே இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உள்ளுக்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்காக வரைஞ்சி வச்சுருப்பாங்க, சாமியோட பெயிண்டிங்காக. நான் வீடியோ அவ்வளோவா எடுக்கலை உள்ளுக்க சாமி சிலையெல்லாம். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு ரூம் லெஃப்ட் சைடு இருக்கிறதுல. இது வந்து உள்ளுக்க வந்து ஒரு சேவல் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அது சும்மா போய் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சேவல் நேர்ந்து விடுவாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுங்க. இந்த கோயில் வந்து கும்பிட்டோம்னா நல்லா இருக்குன்றது ஒரு நம்பிக்கை தான். இதுதான் மெயினான இருக்கிற ரெண்டு சாமி. அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் போனோம்னா வந்து பச்சை பசேன்னு ரெண்டு சைடுமே இருக்கும். இப்போ வந்து ஒரு சில பில்டிங் வந்ததுனால ரொம்ப அவ்வளோவா ரைட் சைடெலாம் பார்த்தீங்கன்னா பில்டிங்லாம் வந்துடுச்சு. முதல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மரம் அந்த மாதிரி தான் ரொம்ப இதாக இருக்கும். இப்போ ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பில்டிங் மாதிரி கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி பாதை இருக்கும். இது ஒரு சில நாளில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு உங்களுக்கு தண்ணி வரும். இந்த பாதை மாதிரி இருக்கும், இந்த பாதையிலையும் தண்ணி வரும். அப்படியே நேராக போனோம்னா அந்த ஆறு வரும். இந்த பாலம் துவரிமான் பாலம் இருக்கும் பாருங்கள். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செல்லாம் செல்லுக்கு வந்து டவரே கிடைக்காது. பழைய நோக்கியா செல்லாம் பார்த்துருப்பீங்க, 3310 அந்த 3310ன்னு சொல்லுவாங்க. அந்த மொபைல்லாம் கொண்டு வந்து இங்கே நின்று பார்த்துருக்கேன். டவர்லாம் சுத்தமாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டு இந்த ஏரியா அப்படியே செம்மையாக டெவலப் ஆயிடுச்சு. வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்லாம் வீடே இருக்காது. இப்போ வந்து வீடு நிறையா வீடு கட்டியிருக்காங்க, நிறையா பில்டிங் வந்துருச்சு. மாதத்துக்கு ஒரு தடவை வருவோம். இப்போ வந்து லாஸ்ட்டாக வர முடியல, ஒரு 6 மாதம் இருக்கும். சரி, உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடலாம்னு பார்த்தேன். இந்த பாலம் இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டியிருப்பாங்க. நான் வந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக போய்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் பார்த்து தான் குளிக்கணும். நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க, துவைச்சிட்டு இருந்தாங்க. அதனால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. தயவுசெய்து நம்ம சேனலுக்கு இதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.